அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பரோட்டாவில் வந்து வெஜிடேபிள் போட்டு வெஜ்ஜி பரோட்டா மாதிரி பண்ணியாச்சு. இது வந்து நைட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டு போக மீதி பரோட்டா இருந்தது. 3 பரோட்டா பத்தாதே அப்படின்னு சொல்லிட்டு இது கூட காய்கறி போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜை காத்துக்கிட்டு இருந்த இந்த காய்கறிங்கெல்லாம் எடுத்து எல்லாம் வெட்டியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேபேஜு, கேரட்டு, கேப்சிகம், பீன்ஸு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை, வெங்காயம். இது கூட பரோட்டாவையும் பிச்சு போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. சட்டியை அடுப்பில் வச்சுட்ட பிறகு சட்டி காஞ்சதுக்கு பிறகு 2 குழிக்கரண்டி எண்ணெயும் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு இது கூட 3 முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். உடச்சி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து கிண்டிக்கோங்க. இது கூட வந்து எந்த மசாலாவும் இப்போதைக்கு சேர்க்கக்கூடாது. இது ஒரு பொரியல் ஸ்டேஜுக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும். இப்போ சேர்த்தோன்னா அந்த மசாலா கூட எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லாவே இருக்காது. இப்போ இது பொரியல் டைப்பில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாட்டு தக்காளி 2 தக்காளி எடுத்து அது கூட வந்து 2 பட்டை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இந்த தக்காளியை போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டையும் போட்டுக்கோங்க. ஏன் தக்காளி சேர்த்துருக்கேன் அப்படின்னா இந்த வெஜிடபிள் எல்லாம் பரோட்டாவெலாம் சேர்த்து செய்யும்போது ஒரு புளிப்பு சுவை இருந்தால் நல்லா இருக்குன்னு தோணுச்சு. அதனால் தக்காளியை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை டீஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி இந்த ஒரு பச்சை வாசனை போகிறது அளவுக்கு கிண்டிட்டு அதுக்கப்பிறகு நம்ம இது கூட நறுக்கி வச்சுருந்த காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதிகமாக காய்கறி போடுதனே பரோட்டா வந்து கம்மியாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். நிறைய காய்கறி சேர்த்து பசங்களை திங்க வைக்கிறதுக்காண்டி தான் இந்த மாதிரி பண்ணுறது. காய்கறிகளை வந்து வச்சுருந்து நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரி சேர்த்து அதிகமாக செஞ்சு கொடுக்கையில் அவங்க வந்து வித்தியாசமாக இருக்கேன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இப்போ பரோட்டாவையும் போட்டாச்சு. நல்லா கிண்டிருங்க. கிண்டிட்டு இது கூட வந்து காய்கறிக்கு நம்ம எந்த தண்ணியுமே சேர்க்கக்கூடாது. காய்கறி நான் வந்து லைட்டாக தண்ணி விடும். இதை வந்து அதிகமாகவும் நாங்கள் வேக வைக்க போகிறது கிடையாது. அதிகமாக வேக வச்சா நல்லாவே இருக்காது. ஃபுல்லாக வேக வைக்க போகிறது கிடையாது. அரை வேக்காடாக வேக வைக்க போகிறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த காய்கறியில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து இந்த பரோட்டா இழுத்துக்கும். இப்படி பண்ணதுக்கப்புறவு மசாலா நம்ம போட போகிறோம். மசாலா என்ன மசாலான்னு பார்த்தீங்கன்னா சாட் மசாலா தான் வீட்டிலே ரெடி பண்ணது. முழு மல்லி 2 டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் பெப்பர் தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க.
இதை தான் வந்து நீங்கள் காரத்தை அனுசரித்து போட்டுக்கோங்க. உப்பு இருக்கா என்னென்னு பார்த்துட்டு உப்பையும் போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி போடும்போது வந்து உப்பு போட்டோம், அது பார்த்து அனுசரித்து உப்பு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது எடுத்து வச்சு சாப்பிடும்போது என்ன செய்யுங்க, டொமேட்டோ சாஸோ இல்லைன்னா மயோனஸோ போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா இன்னமும் சூப்பராக இருக்கும். பசங்க விரும்பியே சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஆனால் கமெண்ட்ஸ் வந்து சில பேர் மனசு நோகடிக்கிற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. யாரும் சாப்பிடாம இல்லை, எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.